Hi Reshma, how are you?
Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா வருஷத்தோட ரெண்டாவது நாள் வீடியோ இது. இப்போ நான் என்ன பிரிச்சிட்ருக்கேன், என் கையில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிக் பாஸில் மாட்டுற பேக் மாதிரி இருக்கா? பிக் பாஸில் மாட்டுற பேக்லாம் இல்லை. இங்கே நம்ம வீட்டில் வந்து ஷேரிங்கில் இருந்தாங்கள்ல 3 மந்த்ஸ், அவங்க வந்து ரேஷ்மா. அவங்க எனக்கு வந்து பாம்பேலேருந்து அவங்க ஹஸ்பண்ட் போயிருந்தாங்க ஊருக்கு, கிஃப்ட்டு கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவங்க ஒரு டைம் போட்டிருக்கும் போது அந்த பிளாக் கலர் மணி அவங்களுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. எனக்கு பார்த்திங்க அப்படின்னாக்கா இப்போ ஒயிட் கலரில் வந்து ஒரு பென்டன் வச்சு அதுக்கப்புறம் லாங்காக ஒரு மாலை ஒன்று கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அதை எடுத்து நான் உங்களுக்கு இப்போ போட்டு காட்டுறேன். இந்த வீடியோ வந்து உங்கள்கிட்ட எனக்கு ஷேர் பண்ணுறதுல வந்து ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது அவங்களுமே இந்த வீடியோ பார்த்தாங்க அப்படின்னாக்கா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அதுக்காக தான் இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ அதை போட்டும் காட்ட போகிறேன். ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இதை தவிர்த்து நோஸ்பின் ஒன்று கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க நார்த் சைடெலாம் சாரீ போடும் போது நோஸ்பின் ஒன்று போடுவாங்க. அது ரொம்பவே அழகாக இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் ஊருக்கு வாங்க, உங்களுக்கு அந்த மாதிரி சாரீலாம் நான் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா இன்னொரு கம்மல் கூட கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. Thanks Reshma, இதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சதுக்கு. உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன். தமிழ் புரியாதவங்களுக்கு ஹிந்தி தான் தெரியும். அதுக்கப்புறம் அந்த நோஸ்பின் பார்த்திங்க அப்படின்னாக்கா நான் இப்போ வச்சு காட்டலான் இருக்கேன். எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த நோஸ்பின் பார்த்திங்க அப்படின்னாக்கா நானே ஆல்ரெடி போட்டிருப்பேன், அது மேலேயே வச்சு போட்டு காட்டியிருக்கேன். ரொம்பவே அழகாக இருந்தது. சாரீ எதனா வியர் பண்ணிவிட்டு இதெல்லாம் போட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கண்டிப்பாக வந்து சாரீ போடுற அன்னைக்கு இதெல்லாம் ஃபுல்லாக நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வீடியோ ஒன்று போடலான் இருக்கேன். Thank you, thank you so much. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஈவினிங் வந்து கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. இப்போ தம்பி வந்து என்கிட்ட பன்னீர் செஞ்சு கேட்டான். அதனால் அவன் டியூஷன் போயிருக்கான். வரத்துக்காட்டியுமே அவனுக்கு பன்னீர் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பன்னீர் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் 5 காஞ்ச மிளகாய், அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி, இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிட்டு இருக்க டைமில் ஊற வச்சு வச்சுருக்க கேஷ்யூநட் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன் அதில். இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் நல்லா ஆற வச்சுட்டு இப்போது பன்னீர் வந்து ஒரு 300 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் வந்து இதை வந்து தனியாக அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ அதே பேனில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கா பட்டர் இருந்ததுன்னா பட்டர் கூட சேர்த்துக்கோங்க. இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த விழுது, அதை அதுக்கப்புறம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த மிக்சியில் இருக்க தண்ணியும் கலந்து அதில் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் எனக்கு தேவைப்பட்டுச்சு, அதனால் அவ்வளோ தண்ணி சேர்த்துருக்கேன். அது சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பன்னீர் அதை சேர்த்து கிளறினதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தது, அதையும் சேர்த்துருக்கேன். இருந்ததுன்னா சேர்க்கலாம், அப்படி இல்லைனாக்கா தேவையில்லை. அதுக்கப்புறம் கோரியண்டர் லீவ்ஸ், புதினா ஸ்மெல் பிடிச்சவங்க புதினாவும் சேர்த்து போட்டுக்கோங்க.
Hi auntie, happy birthday. I miss you. Love you. Bye.